ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா,
இன்னைக்கு வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து கார்த்திகை ரெண்டாவது வருஷமா இங்கே வந்து புது வீட்டில் வந்து நாங்கள் வந்து ரெண்டாவது வருஷம்.
இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் கார்த்திகை தீபம். நம்ம வீட்டுல புது வீட்டுல
இது வந்து
கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்குமே.
நான் வந்து என்ன பிளான் பண்ணேன்னா, நம்ம எதுக்கு விளக்கேற்றுற, வீட்டில் உள்ள லைட்டை போட்டாலே போதும்டா அப்படிங்கிறத நான் காட்டுறேன். அதையும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம ஏன்னா லைட்டிங் நான் போடவே மாட்டேன் எப்போவுமே.
கொஞ்சம் வெளியே வந்துருங்க, வெளிச்சம் இல்லை.
ஃபங்க்ஷன் அந்த மாதிரி தான் லைட்டு போடுவோம். இப்போ வந்து நம்ம கார்த்திகை தீபம்ல நம்ம லைட்டு போட்டாலே போதும்டா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு ஃபுல்லாக வீடியோ அந்த ஃபுல்லாக பாருங்கள். எல்லாமே ரெடி பண்ணுறது. நாங்கள் விளக்கு புதுசாக டிஃப்ரெண்ட்டாக வாங்கியிருக்கோம். ஏன்னா இது எங்கள் அம்மாவுக்காக நான் வாங்கின விளக்கு. எங்கள் அம்மாட்ட நான் கொடுக்கவே இல்லை. இப்போ ஏற்ற போகிறேன் அந்த விளக்கு. அதை நீங்கள் பார்ப்பீங்க வீடியோவில் ஃபுல்லாக.
ஓகே அம்மா குட்டீஸ், நம்ம சேனல்ல புதுசாக ஆயிடுச்சு பார்க்குறீங்கன்னா அந்த பெல் ஐக்கானை நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போகலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
எப்படி இருக்கு அவுட்ஃபிட்?
நல்லா இருக்குது. வெளியில் அவ்வளோ இருட்டாயிருச்சு.
இந்த சாரி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பொங்கலுக்கு எடுத்த மாதிரிமா. பொங்கலுக்கு அங்கே வாணியங்குடி வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கும்போது
அவ்வளோதான். வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு சேரீ அவ்வளோ முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் கட்ட மாட்டான்.
அதுக்கடுத்து இப்போ தான் கட்டியிருக்கேன். ரெண்டு தடவை கட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரில ஞாபகம். ரெண்டு தடவை கட்டியிருக்கேன். இந்த சாரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்டலாம் இல்லை அம்மா குட்டீஸ், எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகி நம்ம இதெல்லாம் சேல் பண்ணிட்டோம் ரொம்ப. இப்போ நம்ம கிட்ட இருக்கிறது
கலெக்ஷன்ஸ்
ஜுவல்லரி மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்கு. நீங்கள் ஜுவல்லரியில் என்ன பீஸ் வேணாலும் நம்ம வேர் பண்ணது எல்லாமே கேட்கலாம். வேணும்னா உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கிட்ட ஜுவல்லரி மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. ஒரு 32 inches long chain, real gold. இதை பார்த்தா யாராவது கோல்டு இல்லைன்னு சொல்லுவாங்களான்னு சொல்றாமா, அத்துட்டு ஓடிடுவாங்க கோல்டுன்னு நினைச்சு. அப்புறம் அவங்க தான் ஏமாந்து போவாங்க. ஓகேவா? அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்லாம் கொண்டு வந்திருக்கோம். 32, 26 அண்ட் நெக் பீஸ் பாருங்க, இப்படி ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் எல்லாமே. அதுக்கடுத்து என்னோட ஃபேவரட்டான ஒரு ஜிம்காஸ். இது ஃபுல்லாமே இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம போய் விளக்கேத்தி எல்லாமே பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ரீல்ஸ்லாம் எடுத்துட்டு அப்படி வரலாமா? வாங்க போலாம்.
வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்பணும், ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லை. அதனால சரி வேகமாக கிளம்பி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விளக்கெல்லாம் நேற்று நைட்டே கழுவி வச்சுட்டேன். நேற்று ஈவினிங் கிளம்புனா நேற்று ஈவினிங்கே கழுவி எல்லாமே வந்து காஞ்சி எடுத்து வச்சுட்டு நீ சந்தனம் மட்டும் வைக்க வேண்டியது இருக்கு, வச்சுருவோம்.
எல்லாமே பாருங்கள், வீடே நீட்டாக இருக்கும். இது விளக்கமாக கூட்டி வச்சுருக்கோம்.
எல்லா வேலையும் வந்து என்னது இன்னைக்கு கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருந்தனால லேட் ஆயிடுச்சு எனக்கு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு என்ன பிரச்சனை, தலைவலி அதிகமானனால எனக்கு வந்து ஒன்றுமே பண்ண முடியல. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 டீ குடிச்சிருப்பேன், 3-4 டீ குடிச்சிட்டேன். சரியான தலைவலி ஆயிடுச்சு. நான் எப்படி என்னோட சேலைலாம் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லை.
நல்லா இருக்கேன், எல்லாமே நல்லா இருக்கு.
இந்த சேலையை கரெக்டாக நான் பொங்கல் அன்னைக்கு கட்டினது, அதுக்கு
நீங்கள் சேலையெல்லாம் என்கிட்ட கேட்டுறாதீப்பா, சேலைலாம் இல்லைப்பா, மற்ற எல்லாமே இருக்குப்பா.
ஆமாப்பா.
அந்த தோடு இருக்குது, செயின் இருக்குது, ஷார்ட் செயின் இருக்குது, எல்லாமே இருக்குது.
இதுல நான் போட்டிருக்க எல்லா கலெக்ஷனுமே இருக்கு. ஓகேங்களா?
நம்மளோட கலெக்ஷன்ஸ் ரீஸ்டாக் எடுத்தாச்சு.
விளக்கும் வந்துடுச்சு. இந்த விளக்கு பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி வாங்க வேற விளக்கு வந்து சும்மா மெழுகுவத்தி அந்த விளக்குலாம் வந்து நார்மலா வந்து இருக்கு.
ஆ வாங்கிட்டேன்.
இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா எனக்கு வீடியோஸ் எடுக்கிறதுக்காக.
இதுதான் எங்கள் அம்மா கேட்டுக்கிட்டே இருந்துச்சு.
ஆமா, நாங்க ஆனா உங்க அம்மாக்காக வாங்கினது தான் ஞாபகம் இருக்கா?
ஆமாம், ஒன்று எங்கள் அம்மா கேட்டுச்சு, ஒன்று நாங்கள் வாங்கிட்டோம், ஒன்று அம்மா
உன்னை இப்ப போன வருஷம் வாங்கி வச்சது இப்ப வரைய வச்சிருக்கேன். ஓகே தான். இப்போ வந்து சந்தனம் குங்குமம் வைக்கலாமா?
ரெடி பண்ணிடுவோம். நாங்கள் சாமி ரூம் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ நாளாச்சு இந்த ரூம் பக்கெட் வந்து.
இந்த வேல் எனக்கு வந்து நிறைய பேர் கேட்டீங்க, உங்களுக்கு வந்து இதா உடம்புலாம் சரியாயிடுச்சு.
இந்த வாட்டிலாம் நிறைய ஜெக ஜோதியாக இருந்திருக்கும்.
எனக்கு சரியாயிடுச்சு, ஒரு 5 நாளைக்கு மேலேயே ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இப்பதான் ஒரு 2-3 நாளா சாமி ரொம்ப க்ளீன் பண்ணி அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன். முடிஞ்சிச்சு எனக்கு. நல்லபடியாக இனிமேல் சாமி கும்பிடணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நிறைய எல்லாத்துக்கும் நான் போடுறேன், சேர்த்து போட போறேன். ஓகேவா? எல்லாத்துக்கும் குழந்தை பிறக்கணும் இல்ல, அடுத்த குழந்தை நல்லபடியா பிறக்கணுன்றதுக்கான ஆறுமுக விளக்கு போட சொன்னீங்க, கண்டிப்பா நான் வந்து போடுறேன்.
சரி, விளக்கு ஏண்டி
ஓகேவா? நான் வந்து இன்னைக்கு வந்து இனிமேல் டெய்லி வந்து நம்ம சாமி கும்பிடணும். நிறைய பேர் வந்து கலெக்ஷன் நிறைய கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்காகவே நிறைய ஸ்பெஷல் கலெக்ஷன் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நான் வேர் பண்ணிருக்க கலெக்ஷனும் நம்ம கிட்ட
ரீஸ்டாக் வந்துருச்சு.
அவைலபிள் இருக்குடா.
ஆமாம்மா, அதான் சொல்கிறேன்.
ரீஸ்டாக் வந்துருச்சு,
இது என்கிட்ட தானே கேட்பியே,
அவைலபிள் இருக்கு. குத்து விளக்கு, நானே ஒரு குடும்ப குத்து விளக்குன்ற பதிலா.
அதையும் சொல்லிடு. செட்டாக எடுத்தீங்கனாலும் ப்ரைஸ் கம்மி பண்ணுவேன்னு சொல்லிடு.
ஆமா, செட்டா நீங்க எப்போதும் நான் போட்டிருக்கிறது எல்லாமே 3 4 தோடோட சேர்த்து 4மே உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரைஸ் கொஞ்சம் லெஸ் ஆகும்.
இப்போ போட்டிருக்க மூணுமே வேணும்னாலும் 4
பாருங்களேன், இதெல்லாம் அப்படியே ரியலா கோல்டு மாதிரி இருக்கடாமா.
சூப்பராக இருக்கும்.
இது 32 இன்ச்சு, 26 இன்ச்சு பாத்தீங்கன்னா இது neck piece
32 இன்ச்சு golden colour.
Golden colour. இதுல ஒயிட் அண்ட் கோல்டன் இருக்கு. இது அதுக்கு இந்த பெரிய ஜிம்கி. எனக்கு வந்து ஜிம்கிலே வந்து சின்ன ஜிம்கியோட பெரிய ஜிம்கி தான் ரொம்ப இஷ்டமா இருக்கும். சின்ன ஜிம்கி எப்பயா தான் போட முடியும். இந்த பெரிய சாரி சின்ன ஜிம்கி எப்ப வேணாலும் போடலாம். பெரிய ஜிம்கி நம்ம கிராண்டா சேலை கட்டும் போது நமக்கு ஒரு நல்லா லுக்கா இருக்கணும்னா நம்மளோட இயர்ரிங்ஸ் தான் ரொம்ப முக்கியமா. அந்த இயர்ரிங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ல நம்பர் போட்டுருவோமா, லைட்டா ஓடும், அதை பார்த்து நீங்க கேட்டுக்கோங்க. குத்து விளக்கு, இந்த குத்து விளக்கு பாத்தீங்க அப்படின்னா ஐயப்பன் குத்து விளக்கு என்ன சொல்லுவோம், குபேரர் குத்து விளக்கு என்ன சொல்லுவாங்க, அது
ஐயப்பன் தெரில.
என்னமோ குத்து விளக்குன்னு சொல்லுவோம். அந்த குத்து விளக்கு தான் நான் எப்பயுமே யூஸ் பண்ணுவேன். எனக்கு இந்த குத்து விளக்கு பர்சனலி ரொம்ப பிடிக்கும். அதனால இதை போய் விளக்கெல்லாம் வச்சுட்டு எல்லாமே
இது இப்போ
எல்லாமே முடிச்சுட்டு அந்த விளக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி, அதை வந்து தட்டில் வச்சு ஏற்றணும் அப்படின்றதான் என்னோட பிளானு. மற்றதெல்லாம் வீட்டுக்கு வெளியே, வீட்டு ஃபுல் லுக் காமிச்சிரு.
இது அழகா இருக்குல்ல?
ஓகேவா? ஃபுல் லுக்
ஆமாம், ஃபுல்லுக்கு இந்த லைட்டோட காட்டுறேன் இன்னைக்கு.
ஓகே. லைட்டோட காமி, ஒன்று ஆஃப் பண்ணிட்டு விளக்கு மட்டும் வச்சு காமி.
எவ்வளோ மேலே பூரா விளக்கு ஏற்றணுமா?
லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் வச்சு எடுத்து காமி. ஓகே, பாப்போம், ட்ரை பண்ணுவோம்.
பார்ப்போம்.
இல்லை லைட்டு போட்டு மட்டும் வேணா காமிக்கிறோம் உங்களுக்கு. ஓகேவா?
காற்று அப்படி அடிக்கும் நம்ம வீட்டில்.
காற்று ரொம்ப அடிக்கும், மேலே ரொம்ப காற்று அடிக்கும். ஆனால் விளக்கு வைக்க முடியுமான்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றோம். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒரு போச்சு, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம்னு சொல்றேன். அடுத்தடுத்து வருது வரிசையா பாருங்க குட்டீஸ். என்ன பாட்டு பாடு, ஏதாவது பாட்டு பாடு.
என்ன பாட்டு பாட? ஏடி ஏத்திடி, டைம் இல்லடி, டைம்.
தீபம் தீபம். இதுக்காக தான் இந்த வீடியோவே நான் சார் இந்த விளக்கு வாங்கணும். இப்படி கையில வச்சு பாருங்க, அழகா இருக்குல்ல இந்த ராமா? என்னை மாதிரி விளக்கு அழகா இருக்கு பாருங்க. இதுல இப்போ வந்து நம்ம வச்சிடலாம். அதெல்லாம் எடுங்க. எல்லா விளக்கையும் வைக்க முடியுமான்னு தெரியல.
வைக்கலாம் வைக்கலாம்.
இல்லம்மா, இந்த விளக்கே ஒரு கலர்ஃபுல்லா இருக்குல்ல.
அழகா இருக்கு.
இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி 99 ரூபா தான் இது. 4 விளக்கு. எடு, 4 விளக்கு வெறும் 99 ரூபாய் தான். எங்க வாங்கணும்னு கேட்டுறாதீங்க, மார்க்கெட்ல, சூப்பர் மார்க்கெட்ல வாங்கணும்.
மார்க்கெட்டில் வாங்க. திரியை போட்டுட்டு ஊற போடு.
திரி வச்சாச்சு. திரியோட வச்சா குத்தக்கூடாது நம்ம. ராம் வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி கொட்டையிலையும் ஃபர்ஸ்ட் இதை திரிய வச்சுட்டு சிலக்கு வைக்கிறதா ராமா? எண்ணெயை ஊற்றிட்டு தான் திரிய போடணும். ஓகே, ஓகேயா?
ஓகேப்பா.
வேற என்ன ராமா? எதுக்கு தெரியுமா கார்த்திகை தீபம் ஏத்துறேன்னு சொல்லு பார்க்கலாம்.
எதுக்கு
இந்த கார்த்திகை தீபம் மாதிரியும் எல்லார் வீட்லேயும் வந்து ஒளி பெருகட்டும்ன்றதுக்காக. அப்போ வந்து இன்னமும் லட்சுமி அம்மா அந்த மாதிரி ஏதாவது வருவாங்க அப்படின்னு நிறையா சொல்லுவாங்க. எனக்கு அதை பற்றிலாம் நான் டீட்டெயிலெல்லாம் தெரியாது, ஆனால் சொல்லுவாங்க அந்த காலத்தில் நல்ல நாள் எதுவுமே விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்களே பெரியவங்க, அதுதான்.
ரெடி பண்ணியாச்சு சாமி ரூமெல்லாம்.
சாமி ரொம்ப ரெடி பண்ணியாச்சு. விளக்குக்கு பூவை சுற்றி விட்டு கரெக்டாக டைம் ஆயிடுச்சு. ஓகேயா, போலாமா?
ஓகே போலாமே. எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க. எது துணி அதெல்லாம் வேணாம்.
கீழே வந்து இப்போ வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணியாச்சு. நம்ம வந்து
இது அப்படியே சுற்றி வை, இப்போ சூப்பராக இருக்கும்.
இதை வந்து சுற்றி வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
என்ன பண்ற?
சுற்றி வைக்கிறேன்.
சுற்றி வைக்கிறீங்களா?
ஆமா, சாமி பலகா ஒன்று இருந்துச்சு,
அந்த பலகா தூக்கி நான் மேலே வச்சுட்டேன்.
மேலே வச்சுட்டாரு. சரி ஓகே, இந்த பலகாயும் நம்ம வீட்டில் இருக்க பலகா தான்.
இன்வெர்டர் பேட்டரி.
ஓகே அப்படின்னு சொல்லி இதே
அருமை அருமை. ஓகே,
வெளிவாசல்ல தான் வைப்போம் நாங்கள் முன்னாடி.
நம்ம வீட்டில் வீடு எப்படி
இப்போ வந்து இதுதான் நம்மளுக்கு வந்து என்ட்ரி வாசல். இங்கே தான் ஃபர்ஸ்ட் வருஷமும் வச்சோம், இந்த வருஷமும் கரெக்டாக இதே நம்மளுக்கு வந்து நல்லா கடாட்சமாக இருக்கும்.
மைய முட்டியை கீழே வைக்காது.
ஓகே, இப்போ வந்து நம்ம விளக்கேற்ற போகிறோம். கொஞ்ச நேரம் ஆட்டுமா விளக்கு?
6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, விளக்கு ஏற்றிட வேண்டியதேன். ஏ விளக்கு ஏற்றுறதுக்குள்ளேயும் மையை தட்டி விட்றாத, அம்மா கீழே விழுந்துருவா. எங்கள் வீட்டு குத்து விளக்கு, குத்து விளக்கு ஏற்றுது. மயில நீளம் குத்து விளக்கு. யாரா அது? யார் அது? இப்படின்னா
எங்கள் அம்மான்னு சொல்லு.
எங்க அம்மா. அப்படியாடா? டேய் டிபுக்கு மாட்டையா?
இதோட ரெண்டாவது வருஷம் நம்ம சொந்த வீட்டில் ஏற்றுறோம்.
ஆமாம்,
அதுக்கடுத்து இன்னொரு வீட்டில் ஏற்ற போகிறோம்.
இன்னொன்று உள்ளே விழுந்துச்சு பாரு.
இந்த உள்ள போயிடுச்சு, எடுத்துக்கிறேன்.
கீ விளக்கு ரெடி பண்ணிக்கிருக்கா.
ஏம்மா என்னால் இப்படி தான் உட்கார முடியல, கீழே நான் அப்படி உட்காந்துக்கிற வச்சவங்களும் போட்டு.
உட்காந்துக்க உட்காந்துக்க. மையே துண்டை வையா, துண்டை மைமா வைமா, துண்டை எடுக்கக்கூடாது வைப்பா. அது வைப்பா, அலசி போட்டிருக்கேன்ப்பா, வைப்பா, அதை எடுக்கக்கூடாப்பா.
இன்னைக்கு காலையிலேருந்து செம்ம வேலைங்க.
மையா துண்டை வைப்பா மேலே எடுத்து.
மகி வந்து சொன்னா கேட்கவே மாட்றான், பேட் பாய் ஆகிட்டே வரான்.
சேட்டை சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறேன்.
ஆனா எல்லார் வீட்லயும் இந்த விளக்கேத்துறது அப்படின்ற போது ஒரு போடுவாராமா எனக்கு.
என்ன பாட்டு எல்லாம் இப்போ என்ன ட்ரெண்டிங்காக என்ன போய்க்கிருக்கு கார்த்திகைக்கு?
ஒளியிலே
ஆமாம், அதுதான் தெரியுது. எனக்கு என்னன்னு தெரியல, நம்மளை போட்டு கொண்டு இருக்கீங்க போட்டு,
தெரியும். தேவதை உனக்கு கண்ணுக்கு தெரியலையா?
அதனால தான் சொல்கிறேன். Ready ready ready, take start.
தேவதை தெரியல, தேவதை உனக்கு தெரியல அப்படித்தானா? ஓகேயா, அழகா இருக்கா?
நல்லா இருக்கு இப்போ, சூப்பர்.
அவ்வளவுதான்,
பங்கமாக இருக்கு, பங்கமாக இருக்கு.
இதுல மட்டும்தான் இருக்கு. இந்த கேப்ல தான் விளக்கு வைக்கிறோம்.
இந்த கேப்பில் வைக்கிற எது காரணம் தெரியுமா? அமராது அமராது, அதுக்கு தான் வைக்கிறேன்.
காத்து காத்து அமராது. இங்க வந்து விளக்கு எரிஞ்சு கொண்டிருக்கிறது. செம்ம வேர்வை. இந்த பனிலையும் எனக்கு உங்களுக்கு மட்டும் நல்லா வேர்த்துருதுங்க. பாருங்க எப்படி வேர்த்து ஊத்துதுன்ற. ராம் வந்து எல்லா இடத்துலையும் விளக்கு வச்சுட்டு மேலே என்னடா விளக்கு இருக்குன்னு யோசிக்காதீங்க.
லைட்டு தான் மேலே.
அது லைட் விளக்கு இந்த இருக்கு பாருங்க, எரியுதா? அது வந்து லைட் விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கு.
நகி ஹாய். விளக்கு வச்ச நேரத்துல ராமா, விளக்கு வச்ச நேரத்துல மாமன் வந்தா.
அமர்ந்துருச்சு பாரு அங்கிட்டு உள்ளது. போ எடுத்துட்டு வண்டியில போய்
ஓகே, நல்லா வேர்த்து விறுவிறுத்து மொழிந்து விட்டது.
எங்களோட யூனிஃபார்ம்ஸ்லாம் வந்து நல்லா இருக்கான்னு பார்த்துக்கங்க.
யூனிஃபார்ம்ஸா எப்படி இருக்கு?
யூனிஃபார்ம்ஸ் அப்படித்தான் சொல்ல முடியும் நம்ம.
நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? ஓகே, இன்னைக்கு வந்து நல்லபடியாக பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட கார்த்திகை தீபம் முடிஞ்சுச்சு. ரொம்ப சிம்பிளாக தான் முடிஞ்சுச்சு. நாங்கள் வந்து இதுக்கு மேலே நாங்கள் ரொம்ப கிராண்டாக வந்து நாங்கள் இன்னொரு வீட்டுக்கும் போய் அடுத்து பண்ணணும்,
அங்கே பண்ணணும்னு ஆசை தான், பட் எங்களுக்கு டைம் இல்லை, அதனால போக முடியல.
போக முடியல.
அந்த வீட்லேயே போய் பார்த்துக்கணும்.
எனக்கு வந்து என்ன பெயின், ஹெட் பெயின்
அதோட அப்டேட்டும் உங்களுக்கு சீக்கிரம். ஹெட் பெயின் இங்கே இல்லை, இங்கே பின்னாடி.
ஃபுல்லாக வலி எடுத்துருச்சு, என்னன்னு தெரில. அதனால கொஞ்சம் டயர்டாகவே இருந்துச்சு.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி நம்ம மெயின் வந்து நம்மளோட கலெக்ஷன்ஸ்க்காக தான் இந்த வீடியோவே நாங்கள் ஃபுல்லாக எடுத்தோம், கார்த்திகைக்காக.
பாருங்க, சொல்லுங்க.
மூணுமே நம்மகிட்ட இருக்குது, இதுவுமே இருக்குது. இதுலேயே நிறைய மாடல்ஸ் வந்து இதே மாடலில் வேறு வேறு ஜிமிக்கி இருக்குது. இதோட கம்மியான ரேட்லேயும் நம்மகிட்ட இருக்குது.
தனியாக வேணும்னு வாங்கிக்கலாம், இது தனி
இது வேணாலும் வாங்கிக்கலாம், இது வேணாலும் வாங்கிக்கலாம், இது வேணாலும் வாங்கிக்கலாம். நம்மகிட்ட எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதோட செயின் வந்து நல்லா ப்ராடாக இருக்கும். வாங்கினவங்களுக்கு தெரியும் இந்த செயினோட எவ்வளோட குவாலிட்டி அப்படின்னு.
ரியல் கோல்டு. நிறைய பேர் இந்த செயின் டாலரோட வாங்கிட்டு செயின் மட்டும் தனித்தனியாக வேணாம் நிறைய பேர் வாங்கிட்டாங்க.
தனித்தனியாக வேறு நிறைய பேர் வாங்கியிருக்காங்க.
6 பேர் செட்டாக வேற வாங்கியிருந்தாங்க. ரொம்பவே thanks. Okay நம்ம குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில், தரமான வீடியோவில் வெறும் கலெக்ஷனாக பற்றி பேசியிருக்கோம், போர் அடிக்கும்னு நினைக்காதீங்க. நெக்ஸ்ட் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ.
நம்மளோட பொழப்பு பொழப்பு
அது மட்டும் இல்லாமல் ஸ்கேன் ரிப்போர்ட் வீடியோ. நான் அழுது தேமி தேமி அழுது வீடியோ அழுகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே உட்காந்து அழுதுட்டு அந்த வீடியோக்குள்ளே வந்தேன்.
அப்புறம் வீடியோ எடுத்திருப்போம். நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, ஏன்னா அந்த கடைசி ஸ்கேன் வீடியோ அது.
நான் வந்து உண்மையாகவே அதை அழுதது ராமனுக்கே தெரியாது. நான் அழுது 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 என்னடி அழுதுகிட்டு இருக்கேன், ஸ்கேன் ரிப்போர்ட்டை பார்த்து அழுதுகிட்டு இருந்தேன்.
எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அழுதாக்கல. சரி நடிக்கிறா போல இருக்க வீடியோலையுமாடா அப்படிம்பியே.
நான் வந்து வீடியோக்கு வந்து அதுக்காக தான் நான் வீடியோவில் நான் வந்து அழுகலை, அது உனக்கு தெரியுமா?
ஆமாம், நீங்கள் நடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிடுவீங்கன்னு தான்
அதனால தான் இதெல்லாம் ஒரு கண்டென்ட் அழுது போறீங்களேன்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோக்கு முன்னாடியே அழுதுட்டு.
அதோட பெயின் வந்து எங்களுக்கு இப்போ தான் தெரியுது. அதோட பெயின் அந்த நேரம் இருக்கும்போதே எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. நான் வெளியில் காட்டிக்கல, பட் இவங்களால அதை காட்டாமல் இருக்க முடியலை.
உண்மையான விஷயம் என்னன்னா, இன்னொரு விஷயம்னா அதுல ட்விங்ஸா சிங்கிள் பேபியான்னு அதுல இருக்கு.
சிங்கிள் அதில் இருக்கு. அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க.
ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ அது வந்து அப்படியே ரொம்ப சோகமா வரும், தப்பா எடுத்துக்காதீங்கன்னா அழுதுனால சோகமா தான் இருக்கும். ஓகே நம்ம குட்டீஸ், நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துட்டே இருக்கு. நீங்க கேட்குற எல்லா வீடியோஸும் அப்கமிங் நாங்கள் போட்டுட்டே இருக்கோம். நம்ம குட்டீஸ் மிஸ் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல்ல புதுசாக ஏதாச்சும் பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐக்கான வாங்க வீடியோக்குள்ள.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க.
ஐயோ, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.